தோல்வி என்பது ஏற்படும் போது கொஞ்ச நாள் வருத்தமாக தான் இருக்கும். எந்த விஷயமா அது ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், நீட் எக்ஸாமோ இல்லை வேறு பரீட்சையாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் தோல்வி இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பட் அந்த கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அதுலேருந்து mind வெளியில் வரணும், அடுத்தது என்னங்கிறத பார்க்கணும். அதுதான் வாழ்க்கை. யாருமே வந்து எல்லா கட்டத்துலேயும் எப்போதும் வெற்றி பெற்றேன்னு சொல்ல முடியாது. வெற்றியும் இருக்கும், சில சமயம் தோல்விகளும் இருக்கும். அது பெருசாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. சில பேர் அந்த தோல்வி அப்படி தட்டி விட்டுட்டு அடுத்தது என்னன்னு போயிட்டே இருக்காங்க. அவங்க தான் அடுத்து வெற்றி பெற முடியும். அதனால அங்கேயே ஸ்டக் ஆகாமல் நம்ம போயிட்டே இருக்கணுங்கிறது முக்கியம். பட் ஒரு வேளை mind வந்து அதை விட்டு வெளியே வர மறுக்குது, முடியலை அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் கொஞ்சம் ப்ரொஃபஷனல் ஹெல்ப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கவுன்சிலிங் பண்ணுறவங்க கிட்ட போய் பேசலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இல்லை யாராவது நண்பர்கள் யார்கிட்டயாவது கொஞ்சம் பேசி இதுக்கு வந்து தீர்வு கிடைக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மனசுக்கு ஒரு ஆறுதல், மனம் விட்டு பேசும்போது அது வெளிவரும்போது அந்த ஆதங்கம், அந்த குறை அதெல்லாம் தீரும். ப்ராப்பராக கவுன்சிலிங்னு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். தோல்விங்கிறது வாழ்க்கையின் முடிவே கிடையாதுங்க. நிச்சயமாக தோல்வி என்பது ஒரு படித்த அறிதல் மாதிரி, ஒரு லேர்னிங் லெசன் தான். எந்த விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு தோல்வின்னு வரும்போது சரி இதில் நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், மறுபடியும் இதே மாதிரி ஒரு முயற்சியை நம்ம பண்ணோம்னா அந்த பாடங்களை நாம் மறக்கக்கூடாது. அங்கே தான் அதுதான் ரொம்ப முக்கியம்.